தனிமையும் அமைதியும் அமிர்தம் போன்றது. அதிகமாகிவிட்டால் மனிதனை கொன்றுவிடும். அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது. வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய செயல்களும் எண்ணங்களும் தான். பெரிதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை. தனிமையான அமைதிதான் நீ யார் என்று உனக்கு அறிமுகம் செய்யும். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. கடந்து போ, இல்லை கண்டுகொள்ளாமல் போ, அவ்வளவுதான் வாழ்க்கை. வெற்றி அடையும் வரை முயற்சி செய். வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்தவனுக்கு உதவி செய். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல் எறிந்தால் அது காயங்களாக கிடைக்கும். திமிரும் பிடிவாதமும் நேர்மை என்கிற நதியின் இரு கரைகள். கெட்டுப்போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா? அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மாவும் உண்டு. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான்.
நம்மளை விழ வைக்கவும் அழ வைக்கவும் எல்லோராலும் முடியும். ஆனால் நம்மை மீண்டும் எழ வைக்க நம் தன்னம்பிக்கை ஒன்றால் மட்டுமே முடியும். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். புத்தர். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். மூன்று பேரை மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உருவாக்கியவர். இது முடியாது என்ற நிலைமையில் கூட இது நம்மால் முடியும் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி நிச்சயம்.